வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய திராவிட இயக்க செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சரவெடியாக நாடாளுமன்றத்தில் வெடித்திருக்கிறார். அல்வா கிண்டனவங்க இருக்கீங்களே, இந்த அல்வால கூட உங்களுக்கு சமூக நீதி கொண்டு வர முடியாதா என்ற நிதியமைச்சரை சாடியதில் ஆகட்டும், A1 A2 அப்படின்னு நாடாளுமன்றத்திற்குள்ளேயே இரண்டு முக்கிய தலைகள் குறித்து அம்பானி அதானி குறித்து பேசியதாகட்டும், ஒட்டுமொத்தமாக பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டது, நாங்க தான் பெரும்பான்மை, எங்க கூட்டணிக்கு இருக்கிறது என்று சொன்ன விஷயத்தை அவர்களுடைய கோட்டைக்குள்ளேயே புகுந்து ஓட்டை போட்டுக் கொண்டிருக்கிறாரா ராகுல் காந்தி? அந்த பெர்செப்ஷன் பேட்டில் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நாடாளுமன்றம் மூன்றாவது முறையாக மோடியினுடைய தலைமையில் அமைந்ததற்கு பிறகு மோடி நடத்துகிற எல்லா முதல் நிகழ்வுகளும் தோல்வியைத்தான் சந்தித்திருக்கிறது. நீங்கள் அவர் பதவியேற்க வந்த அந்த நாளிலிருந்து துவங்கி நீங்கள் ஒவ்வொன்றாக கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார், அதுவும் படுதோல்வியிலே முடிந்தது. நிதி ஆயோக் கூட்டத்தை கூட்டினார், அதுவும் படுதோல்வியிலே முடிந்தது. முதல் பட்ஜெட்டை இந்த மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்றதற்கு பிறகு தாக்கல் செய்கிற முதல் பட்ஜெட், அதுவும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பான மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்றைக்கு ராகுல் காந்தியினுடைய பேச்சு கூட ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தையும் ராகுல் காந்தி தன்மையப்படுத்தினார் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த அம்பானி அதானியினுடைய பெயரை சொன்னதற்காக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மகுவா மொய்த்ராவை நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றுவதற்கு இவர்கள் எவ்வளவு முயற்சிகளை கடந்த காலத்தில் மேற்கொண்டார்களோ அவர்களை இன்றைக்கு A1 A2, அதாவது அக்யூஸ்ட் 1 அக்யூஸ்ட் 2 அப்படிதான் அவர் வரிசைப்படுத்தி இருக்க வேண்டும். வேண்டுமானால் வெளி உலக பார்வைக்கு அம்பானி ஏ அதானி ஏ என்பதால் A1 A2 என்று சொன்னார் என்று வேண்டுமானால் எடுத்துக் கொள்ளலாம். அது வெளி உலகத்துக்கு சொல்கிற சால்சாப்பு தான். ஆனால் உண்மையிலேயே அக்யூஸ்ட் 1 அக்யூஸ்ட் 2 என்றுதான் அவர் குறிப்பிட்டு சொன்னார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை நாடாளுமன்றத்திலேயே சொன்னார். அவை குறிப்பில் இடம்பெறுகிற செய்தி, அந்த செய்தி நாளை நீங்கள் வரலாற்றில் புரட்டி பார்க்கிற பொழுது அம்பானியும் அதானியும் எதிர்கட்சி தலைவர் எப்படி வரிசைப்படுத்தினார் என்பதை ஆவணப்படுத்தி நாடாளுமன்றத்தில் வைத்து விடுவார்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. மோடி இவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்க கூடாது என்றுதான் நான் கருதுகிறேன். பிரதமர் பதவிக்கென்று ஒரு மாண்பு இருந்தது. அந்த மாண்பையெல்லாம் இன்றைக்கு அந்த பிரதமர் பதவி இழந்து தவிக்கிறது என்பதுதான் இப்போது நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசியதற்கு பின்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு அவலமான செய்தி. ஆனா He deserved என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இவையெல்லாம் மோடி தனக்குத்தானே தேடிக்கொண்டது என்றுதான் நான் சொல்வேன். அந்த அல்வா கிண்டன விஷயத்தை கூட ரொம்ப நுட்பமாக நேற்று படங்களை எல்லாம் கொண்டு வந்து காட்டி பேசினார் ராகுல் காந்தி. அதுல கூட நீங்க ஒரு தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட அல்லது பழங்குடியின சமூகத்துக்கான அங்கீகாரத்தை நீங்கள் தரவில்லையே என்று சொன்னார். இந்த நாடாளுமன்றம் புதிதாக கட்டி துவங்குவதற்கு நாடாளுமன்றத்தை யார் திறந்து வைத்திருக்க வேண்டும்? நியாயப்படி பார்த்தால் குடியரசுத் தலைவர் தான் திறந்து வைத்திருக்க வேண்டும். The first lady of India அவர்கள் தானே திறந்து வைத்திருக்க வேண்டும். அதுதானே ஜனநாயகத்தினுடைய மாண்பு. இந்தியாவினுடைய கட்டமைப்பு அப்படிப்பட்டது தானே. நீங்க குடியரசுத் தலைவரை ரப்பர் ஸ்டாம்பா வேண்டுமானாலும் வச்சுக்கலாம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா குடியரசுத் தலைவர் பதவிக்கென்று சில புரோட்டோகால்ஸ் இருக்கு, அதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனா வேறு யாராவது இருந்திருந்தால் நிச்சயமாக ஒரு வெங்கட்ராமனோ அல்லது அந்த நிலையில் இருக்கக்கூடிய வேறு ஒருவரோ குடியரசுத் தலைவராக இருந்திருந்தால் அவர்தான் அந்த நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தை திறந்து வைத்திருப்பார், புதிய வளாகத்தை திறந்து வைத்திருப்பார், வந்து குத்துவிளக்கு ஏற்றி இருப்பார். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போனார்கள் அல்லவா இந்த செங்கோல், அவையெல்லாம் மோடி கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்காது, குடியரசுத் தலைவர் கையில் தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவர் இருக்கிறார், அதிலும் குறிப்பாக ஒரு பெண் இருக்கிறார் என்பதை இவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று சொன்னால் ஊர் உலக பார்வைக்கு வேண்டுமானால் அதையெல்லாம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சமூக நீதியை போல கட்டி அமைப்பார்களே தவிர, உள்ளபடியே அவர்களுடைய அந்த சனாதன தர்மம் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த அடிப்படையில் குடியரசுத் தலைவராகவே இருந்தாலும் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் இதுதான் நிலைமை. அதே போல ராம்நாத் கோவிந்தாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் இதுதான் நிலைமை. இதைத்தான் அரசு பட்டவர்த்தனமாக இந்திய துணைக்கண்டத்தில் அறிவித்தது. இப்படி ஒரு மோசமான அரசை இதுவரை பார்த்ததுண்டா? ராகுல் காந்தியினுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கவே கூடாது என்றுதான் இவர்கள் பெரும் முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள். அவருடைய வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்ட தொகுதிக்கு அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தரப்பட்டிருந்த அந்த பங்களா உடனடியாக காலி செய்யப்பட வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதெல்லாம் எவ்வளவு துரித கதியில் நடந்தது. யாருடைய குரலை நசுக்குவதற்கு? எதிர்கட்சிகளினுடைய குரலை நசுக்குவதற்கு. இன்னைக்கு என்ன நிலைமை? எதிர்கட்சிகளினுடைய குரல் தான் நாடாளுமன்றம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விதான் நாடாளுமன்றத்தை திணறடிக்கிறது. இவர்களால் பதில் சொல்லவே முடியவில்லையே. நேற்றைக்கு பார்க்கிறேன், ஒரு நமட்டு சிரிப்போடு அமர்ந்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அம்மையார். சுதந்திர இந்தியாவில் யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு கிடைத்தது. 7 முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிற நிதியமைச்சர் என்கிற பெருமை அவருக்கு உண்டு. ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்க்கிற போது எது சிறந்த பட்ஜெட் என்கிற யோசனைக்கும் எது சிறந்த பட்ஜெட் என்கின்ற அந்த ஆய்வுக்கும் இந்திய மக்கள் செல்ல வேண்டுமே தவிர, அந்த பட்ஜெட்டை விட இது மோசம், இந்த பட்ஜெட்டை விட அது மோசம் என்று பேசக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற ஒரு பிரபல ஆங்கில ஏடு ஒரு தலையங்கம் எழுதி வெளியிட்ட செய்தி பட்ஜெட்டுக்கு மறுநாள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. 7 பட்ஜெட் 7 சாரீஸ் என்று தலைப்பிட்டிருந்தார்கள். அதாவது 7 சேலைகளை கட்டி கொண்டு வந்து 7 பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார்னு. எல்லாரும் வேறு வேறு உடையில தான் வருவாங்க. இன்னைக்கு ஒரு நேர்காணலுக்கு நான் இந்த உடை உடுத்தி இருந்தா நாளை நேர்காணலுக்கு நீங்கள் அழைக்கிற போது வேறு உடை தான். அதுக்காக நீங்க வந்து 7 இன்டர்வியூ 7 உடை என்று எழுதிவிட முடியுமா? ஏன் அதை எழுதினார்கள் என்பதற்குள்ளாக ஒரு மையப்பொருள் இருக்கிறது. அந்த 7 சேலைகளை தாண்டி வேறு பேசு பொருள் அந்த பட்ஜெட்ல இல்லை. இந்த அம்மா 7 சேலை உடுத்தினதை மட்டும்தான் அந்த பட்ஜெட்ல பேச முடியும், வேற செய்திகளை பேச முடியாது. அப்படிப்பட்ட பட்ஜெட்டாக அந்த பட்ஜெட் இருக்கிறது என்பதை ஒரு ஆங்கில ஏடு உவமையாக உணர்த்தியது. அதுதானே இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. ராகுல் காந்தி நேற்று கேட்ட கேள்விக்கு யாராவது ஒருவர் ஆளுங்கட்சியினுடைய தரப்பில் எழுந்து பதில் சொல்ல முடிந்ததா? ஏதாவது ஒரு செய்திக்கு நீங்கள் பதில் சொன்னீர்களா? எவ்வளவு கேள்விகளை அடுக்கடுக்காக தொடுத்து கொண்டே வந்தார் ராகுல் காந்தி. இன்னும் ஒருபடி மேலே போய் உங்களுடைய சக்கர வியூகம் குறித்தே வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் பட்டவர்த்தனமாக பேசினாரே, இல்லை என்று மறுப்பதற்கு உங்களால் முடிந்ததா? நீங்க மஹுவா மைத்ராக்கு ஒரு டிராப்பை பிக்ஸ் பண்ணீங்க. அவருக்கு கேள்வி கேட்பதற்காக எங்கிருந்தோ பணம் வந்தது, அதையெல்லாம் நாங்க வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னீங்க. இப்ப அது மாதிரி ஒரு டிராப்பை நீங்க பிக்ஸ் பண்ணுங்களேன் ராகுல் காந்திக்கு, தெம்பும் திராணியும் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் இப்ப நீங்க பிக்ஸ் பண்ணணும். இப்ப பிக்ஸ் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்தை முடக்கி விடுவார்கள். எதிர்கட்சிகளினுடைய பலம் இருக்குல்ல, அது ஆளுங்கட்சிக்கு அச்சுறுத்தலை தருகிற பலமாக இப்போது எதிர்கட்சிகளினுடைய பலம் அமைந்திருக்கிறது. உண்மையிலேயே ஜனநாயகத்துல இப்படிதான் சார் எதிர்கட்சிகள் அமையணும். பாஜகவுக்குன்னு நான் சொல்லல, நாளை காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்தாலும் சரி, வேறு எந்த கட்சிகள் வந்தாலும் சரி, எதிர்கட்சிகளுக்கு இத்தகைய பலம் நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் எப்போதுமே கிடைக்கப்பெற வேண்டும் என்பதை இந்த சமீபத்திய நாட்கள்ல நாம உணர்ந்திருக்கிறோமே. ரெண்டு முறை ரெண்டு டேர்ம் அவர் கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. 10 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலமும் எதிர்கட்சி இல்லாத நாடாளுமன்றத்தை தான் மோடி சந்தித்தார். எதிர்கட்சிகளே கிடையாது. எதிர்கட்சி வரிசையில் இருப்பவர்களுடைய குரல் வலையை கூட நசுக்குகிற வேலையைத்தான் அவர்கள் பாசிசத்தின் போக்கை கையில் எடுத்து செய்தார்கள். ஆனா இன்னைக்கு நிலைமை மொத்தமாகவே மாறி இருக்கிறது. இந்த விஷயத்துல ஒரே ஒரு செய்தி தான், ராகுல் காந்தி துவக்கத்தில் இருந்தே செஞ்சுரி அடிக்கிற நபராகவே இருந்திருக்கிறார். ராகுல் காந்தி பேசுகிற செய்தியெல்லாம் இந்தியாவில் பேசு பொருளானது. தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்தார் மோடி? ஏதாவது செய்தியானதா? ஏதாவது பேசு பொருளானதா? இல்லை. ஆனா ராகுல் காந்தி ஒரே ஒரு முறை அந்த மதில் சுவரை தாண்டி சென்று இனிப்பகத்துக்கு சென்று இனிப்பு வாங்கி முதலமைச்சருடைய கையில் கொடுத்தார். அதுதான் 2 நாட்களாக இந்தியா முழுவதும் பேசு பொருளானது.
நாடாளுமன்றத்துக்கு மோடி வந்தார் சார், நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொள்வதற்கு. மோடி பதவியேற்றுக் கொண்டார். மூன்றாவது முறையாக நேருவினுடைய சாதனையை முறியடித்ததாக இவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா? ஜவஹர்லால் நேருவினுடைய சாதனையை முறியடித்து விட்டார் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி, அவர்கள் பேசுகிற பெருமை. ஆனால் நேரு அறுதி பெரும்பான்மையோடு 3 முறை ஆட்சி அமைத்தார். நீங்க இப்ப மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க, அது வேறு செய்தி. அப்ப மூன்றாவது முறையாக அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொள்கிற வருகிற போது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு ராகுல் காந்தி எழுப்பிய முழக்கம் தான் பேசுபொருளானது. மோடி பதவியேற்றது பேசு பொருளாகல. இன்னொரு விஷயத்தையும் நீங்க அடுத்து கவனிச்சு பார்க்கணும். எதிர்கட்சி தலைவர் பதவியேற்க வந்தார். அவைத்தலைவருக்கு தான் எல்லாரும் வணக்கம் சொல்லிட்டு போனாங்க, அவங்க பாஷையில நமஸ்காரம் பண்ணிட்டு போனாங்க. ஆனா அவைத்தலைவருக்கு அருகில் இருக்கிற காவலருக்கு, அவைத்தலைவருக்கு அருகில் இருக்கிற உதவியாளருக்கு கரம் குலுக்கி விட்டு ராகுல் காந்தி போனதுதான் செய்தியானது, பேசு பொருளானது. அது போல இந்த பட்ஜெட் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதோ, அதாவது மக்களிடத்துல ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தியது. நடுத்தர வர்க்கத்துக்கு பட்ஜெட் குறித்த புரிதல் இருப்பவர்களுக்கு இவ்வளவு மோசமான நிலைமைக்கு இந்தியா போய்விட்டதே என்று தலையில கை வைத்துக் கொண்டு உட்காருகிற பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்தது. நேற்றைக்கு ராகுல் காந்தி பேசியதற்கு பின்னால் இனி 3 ஆண்டுகளுக்கு இவர்கள் பட்ஜெட் என்று பேசினாலே மக்கள் அச்ச உணர்வுக்கு வந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு இவர்களுடைய நடவடிக்கையை எக்ஸ்போஸ் பண்ணி நேற்று நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நேற்றைக்கு பேசும்பொழுது ராகுல் காந்தி ஒரு விஷயம் குறிப்பிட்டார், உங்களுடைய அரகன்ஸும் கான்பிடன்ஸும் உடஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்றாரு. அதனாலதான் பாருங்க, இன்னைக்கு நான் பேசும்போது பிரதமர் வரவே இல்லை, ஒரே ஒரு நாள் வந்தாரு, வந்துட்டு இடையில நான் பேசும்போதே குறுக்க குறுக்க பேசினாரு, இன்னைக்கு வரல. நான் முன்கூட்டியே சொல்றேன், இதற்கு பிறகு நான் உரையாற்றக்கூடிய எந்த காலகட்டத்திலும் உங்களுடைய பிரதமர் அவைக்கு வரமாட்டார் அப்படிங்கிறது கொஞ்சம் நேரடியா உள்ள பூந்தவங்களை அட்டாக் பண்ற மாதிரி இல்லையா? இப்ப டிஃபென்சிவ் மோடே இனிமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியா கூட்டணி பார்லிமெண்ட்டை நகர்த்த போகிறதா?
இல்ல, அதாவது எதிர்கட்சிகளுக்கு பெரும்பான்மை இல்லாத போதே மோடி நாடாளுமன்றத்துக்கு வரவில்லை என்பதை எல்லோரும் அறிவோம். கடந்த காலங்களில் மோடி நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்காரா? அப்ப எதிர்கட்சிகளுக்கு பெரிய பலம் இருந்ததா? எதிர்கட்சிகளுடைய குரலுக்கு செவிசாய்க்கப்பட்டதா நாடாளுமன்றத்துல? இன்னைக்கு எழுந்து ராகுல் காந்தி இவ்வளவு நேரம் பேசுகிற வாய்ப்பை ஓம் பிர்லா தந்திருக்கிறாரா என்ன? இல்லையே. ஜனநாயகம் அவருக்கு தந்திருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்துக்கு அவர் வந்திருக்கிறார். அந்த அதிகாரம் அவரை பேச வைக்கிறது. அந்த அதிகாரத்தின் பொருட்டு அவருக்கு போதுமான நேரத்தை ஒதுக்க வேண்டிய நிலைக்கு ஓம் பிர்லா தள்ளப்பட்டிருக்கிறார். இதான உண்மை. கடந்த காலத்துல ஓம் பிர்லா நினைச்சா ராகுல் காந்திக்கு 5 நிமிடம் கொடுக்கலாம், 10 நிமிடம் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட சூழல் இருந்த காலத்திலேயே மோடி நாடாளுமன்றத்துக்கு வரல சார். அவருக்கு கேள்வி கேட்டு பதில் சொல்வதோ, அவருக்கு கேள்விகளை எதிர்கொள்வதோ ஒரு ஒவ்வாமையான உணர்வு. அதனால்தான் மன் கி பாத் மூலமாக நாட்டு மக்களுக்கு பேசுவாரே தவிர பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கே அஞ்சுகிற ஒரு பிரதமர் இந்திய திருநாட்டில் முதல் முறையாக இவர்தான் என்பதை வரலாறு வரவு வச்சிருக்கு. நீங்க அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும்.
ராகுல் காந்தி சொன்னதுல என்ன தவறு இருக்கு? ஒரு பிரதமர் எதிர்கட்சி தலைவர் கேள்வி எழுப்புகிற போது அவையில் இல்லை, சரி, அது இயல்பான நடவடிக்கை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். எல்லா நேரங்களிலும் பிரதமர் அவையில் இருந்து எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆப்போசிஷன் பார்ட்டியினுடைய லீடர் சார் அவரு. ஒரு நிழல் அரசை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற தலைவர் என்கிற இடத்துக்கு வந்திருக்கிறார். நீங்க எதிர்கட்சி தலைவர் இல்லாம எந்த குழுவையும் அமைக்க முடியாது. பிரதமருக்கு அட்டானமஸா இந்திய ஜனநாயகத்துல அப்படி ஒரு அதிகாரமே கிடையாது. எதிர்கட்சி தலைவரை உள்ளடக்கிய அதிகாரம் தான் பிரதமருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம். பிரதமருக்கு அட்டானமஸாக எந்த அதிகாரமும் தரப்படல என்பதுதான் எதிர்கட்சிகளினுடைய மகத்துவம். இதுதான் ஜனநாயகத்தினுடைய பண்பு. எல்லா ஜனநாயக நாடுகளுக்கும் இது பொருந்தும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அருகாமையில் உங்களுடைய அதிகாரத்தை பேரலா பகிர்ந்துக்கிற அதிகாரம் எதிர்கட்சி தலைவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தலைவர் கேள்வி கேட்டார்ல, நேத்து நீங்க நாடாளுமன்றத்துல இல்ல, இன்னைக்கு பேசுவீங்களா? இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு நீங்க வருவீங்களா? இன்னைக்கு வந்து பதில் சொல்வதற்கு நீங்க கடமைப்பட்டிருக்கிறீங்களா? இல்ல. அதைத்தான் ராகுல் காந்தி பட்டவர்த்தனமா பேசுறாரு. சார், ராகுல் காந்தி பேசியதுல எந்த தவறுமே இல்லை. ஜார்க்கண்டுக்கு போனார் அமித்ஷா, இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். டைனமிக் லீடர்னு யார் சொன்னா? 10 ஆண்டு காலமா பாஜகவினர் சொன்னாங்க. அமித்ஷா வகுக்கிற வியூகங்களை வீழ்த்துகிற வல்லமை இந்திய துணைக்கண்டத்தில் யாருக்குமே இல்ல. அமித்ஷா ஆபரேஷன்ஸ் பேர் வச்சாங்க பாஜகவுல. மகாராஷ்டிராவுல கொள்ளைப்புற வழியாக அதிகாரத்தை கொண்டு வந்து ஏக்நாத் ஷிண்டேவுக்கு தாரை வார்த்து விட்டு ஏக்நாத் ஷிண்டேவை தன்னுடைய அடிமையாக வைத்துக் கொண்டவர்கள். அதற்கெல்லாம் இவங்க வந்து அமித்ஷா ஆபரேஷன் பேர் வச்சு அமித்ஷாவை வாழலாவ கொண்டாடினாங்க. அந்த அமித்ஷா ஜார்க்கண்ட்ல போய் அழுகுறாரு சார், கதறி அழுதார் சார். அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்தீர்களா இல்லையா? நாடாளுமன்றத்தில் ஒரு அரகன்ஸை ஃபாலோ பண்றாங்க எதிர்கட்சிகள். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு டெமோக்ராட்டிக் அரகன்ஸ். அப்ப கூட அவரால ஜனநாயகத்துக்கு புறம்பான நடவடிக்கைன்னு சொல்ல முடியல, டெமோக்ராட்டிக் அரகன்ஸ் தான் சொல்ல முடிஞ்சுது. கதறி அழுதாரே, எங்களை செயல்பட விட மாட்டாங்க, நாடாளுமன்றத்தை நடத்த விட மாட்டேங்கிறாங்க, தினந்தோறும் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு நாடாளுமன்றத்தை எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பது நாடாளுமன்றத்தை முடக்குவதா? நீங்க கூச்சல் அமளியில் ஈடுபடாமல் இருந்தா எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. நீங்க கதறி அழுததை இன்னைக்கு நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்காரு. ஜார்க்கண்ட்ல போய் அமித்ஷா என்ன சொன்னாரோ அதை நேற்று நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். அவ்வளவுதானே. ராகுல் காந்தி வேற ஒண்ணும் தவறாக சொல்லிவிடலையே சார். எதிர்கட்சி இதற்காகத்தானே சார் நாடாளுமன்றத்துல பணியாற்றுறாங்க. எதிர்கட்சிகளுடைய பணி என்ன? எப்போதெல்லாம் ஒரு அரசு தடம் மாறுகிறதோ தடுமாறுகிறதோ அப்போதெல்லாம் அந்த அரசுக்கு நீங்க இப்படித்தான் போகணும்னு சுட்டி காட்டுகிற இடத்தில் இருப்பவர்கள் தானே எதிர்கட்சிகள். அந்த வேலையை தான் அவங்க செய்திருக்கிறாங்க. அதை கூட செய்யக்கூடாது என்பது ஜனநாயகத்துக்கு புறம்பான பேச்சு இல்லையா? ஜனநாயகத்துக்கு புறம்பான வாதம் இல்லையா? நீங்க வாங்க, அசகாய சூரன் அல்லவா நீங்கள்? நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு வாருங்கள், வந்து பதில் சொல்லுங்கள், இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளட்டுமே. நீங்க ராகுல் அம்பலப்படுத்துங்க, ராகுல் சொன்னது பொய்ன்னு சொல்லுங்க, ராகுல் சொன்ன வாதங்கள் எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்லுங்க, இந்த அரசு இத்தனை திட்டங்களை வகுத்திருக்கிறதுன்னு சொல்லுங்க. சார், பட்ஜெட்டுக்கு பிறகு எதிர்கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் வரிசைப்படுத்தி பார்த்தால் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது நிதிஷ் பட்ஜெட் என்று சொன்னார்கள், இது சந்திரபாபு நாயுடுவினுடைய பட்ஜெட் என்று சொன்னார்கள், உங்களுடைய கூட்டணி கட்சிக்கான பட்ஜெட் என்று தானே எல்லோரும் விமர்சித்தார்கள். பதில் சொல்ல முடிந்ததா உங்களால்? நீங்க ஆளுகிற மாநிலம் ரெட்டை இன்ஜின்னு நீங்க யார அடையாளம் காட்டுனீங்களோ அந்த அடையாளத்துக்குரிய மாநிலமாக இருக்கிற உத்தரப்பிரதேசத்துக்கே நீங்க போதுமான பங்களிப்பு கொடுக்கலையே, அந்த மாநிலத்தையே நீங்க வஞ்சிக்கிறீங்களே. அப்போ உங்களுக்கு என்ன நோக்கம்? உங்களுக்கு தேவைப்படுகிற மாநிலங்களுக்கு நீங்கள் தருவீர்கள், உங்களுக்கு தேவையில்லை என்கிற சார், இது வரைக்கும் இலைமறை காய்மறையாவது ஏதாவது திட்டங்கள் அறிவிக்கப்படும் தென்னகத்துக்கு. ஒரு திட்டங்கள் கூட அறிவிக்கப்படாத ஒரு பட்ஜெட் இந்த பட்ஜெட் தான் சார். சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு மோசமான பட்ஜெட் இதுவரை தாக்கல் செய்யப்படலை. அதைத்தான் எக்ஸ்போஸ் பண்ணி ராகுல் காந்தி பேசுகிறார். ராகுல் காந்தி பேசுவது 100க்கு 100 விழுக்காடு ஜனநாயகத்தினுடைய மாண்பு. ஒரு எதிர்கட்சி அப்படித்தான் பேசியாக வேண்டும். தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுகிற தரப்பு தவறு செய்கிற போது நெறிப்படுத்துகிற வேலையை எதிர்கட்சி செய்ய வேண்டும். அதைத்தான் நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி செய்து கொண்டிருக்கிறார்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி. இப்ப பிரதிநிதித்துவம் குறித்து பேசுறாரு. கிட்டத்தட்ட 90-95% மக்களுக்கான அரசாக இது இல்லை, உங்களுடைய பட்ஜெட்டும் இல்லை அப்படின்னு அவர் பேசுறாரு. அந்த பேசும்போதுதான் நிர்மலா அவர்களுடைய அந்த நமுட்டு சிரிப்பு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த சிரிப்பு பல விதத்துல விமர்சனமானாலும் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்பது உங்களுக்கு நகைப்புக்குரியதாக இருக்கிறது. நீங்க பொது வெளியில கண்ட்ரோல் கூட பண்ண முடியாம சிரிப்பீங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி ரீட் பண்ண வேண்டி இருக்கிறது? இது களத்துல ராகுல் குற்றம் சாட்டியபடி ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களால் எப்படி உள்வாங்கப்படும்? நிறைவு.
நான் ஓபிசி தான் என்று மக்களிடத்தில் பேசியவர் யார்? உடனே நான் வந்து கவுல் பாப்பான்னு ராகுல் சொன்னாரு அப்படிங்கிற வாதத்தை நீங்க எடுத்துட்டு வரக்கூடாது. ராகுல் பிரதமராக இருந்தா ராகுலை நோக்கி இந்த கேள்வி வரும். பார்ப்பனர்கள் கேட்கலாம் ராகுலை நோக்கி, ஏன்பா நீ கவுல் பாப்பான்னு சொன்னியே, பார்ப்பனர்களுக்கு இவ்வளவு பெரிய அநீதி இழைக்கப்படுது, அதற்கு நீ வாய் மூடிக்கிட்டு இருக்கிறியே, அப்ப நீ தேர்தல் பிரச்சாரத்தை தான் சொன்னியான்னு கேட்கிற தார்மீக உரிமை பார்ப்பனர்களுக்கும் உண்டு சார். பெரியார் சொன்னதுதான் சார். பார்ப்பனர்களால் பார்ப்பனர் அல்லாதாருக்கு ஆபத்து ஏற்படுகிற காரணத்தால் நான் பார்ப்பனர் அல்லாதார் பக்கம் நிற்கிறேன். ஒருவேளை பார்ப்பனர் அல்லாதார் சேர்ந்து பார்ப்பனர்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துவார்கள் என்றால் நான் பார்ப்பனர்கள் பக்கம் நிற்பேன்னு சொன்னாரு. அவ்வளவுதான். இதுல வேற ஒண்ணுமே கிடையாது. யாரும் யாருக்கும் எதிரிகள் கிடையாது. எந்த சமூகத்துக்கும் எதிரியாக இருக்கிறது மானுட சமூகத்தினுடைய தத்துவம் அல்ல. ராகுல் காந்தி கேள்வி கேட்க வல்லவர் தான். உடனே அந்த கேள்வியை கேட்டு மடைமாற்றிடக்கூடாது. நான் ஓபிசின்னு பேசினவர் பிரதமர். இப்ப இந்த ஓபிசிக்காகத்தானே சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்க. நேற்று என்ன உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு? பீகார் மாநிலத்துல நடந்த அந்த கணக்கெடுப்பு நிறுத்தி வைக்கப்பட்டதை மேல்முறையீட்டுக்கு போறாங்க. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு உறுதி செய்த. அப்போ தொல்லியல் துறை என்பது புள்ளியியல் துறை என்பது யாரிடத்துல இருக்கிறது? பிரதம அமைச்சர் தான் சார் நேரடியாக அமைச்சர். அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற துறை. எப்படி இங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் கிட்ட உள்துறை இருக்கிறதோ அது போல புள்ளியியல் துறை என்பது பிரதமருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. பிரதமர் தான் சார் எடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு. உங்களுக்கு ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னால் இவ்வளவு ஒரு மோசமான மனநிலை உங்களிடத்துல இருக்கிறதுன்னு கேட்டா நான் உண்மையை சொல்றேன். வெளிப்படையாக பேச வேண்டும் என்று சொன்னா இடபிள்யூஎஸ்க்கு ஆபத்து வந்துடும். இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்கல்ல, அந்த இடபிள்யூஎஸ்க்கு ஆபத்து வந்துடும். என்ன ஆகி போகும்னா, நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமல்ல, அடுத்த சென்சஸ்ல யார் யாரெல்லாம் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன்ல இருக்கிறான்ற செய்தி வெளியாகி போகும். நீங்க எத்தனை சதவீத இடஒதுக்கீடு, 10% அனுபவிக்கிறீங்க. அந்த 10% தகுதி படைத்தவர்களாக இடபிள்யூஎஸ் இருக்கிறாங்களா? எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் இருக்கிறாங்களா? பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகள், அரிய வகை ஏழைகள் இருக்கிறாங்களா? அது தெரிய வந்துடும். தெரிய வந்துட்டா உங்களுக்கு கிடைக்கிற இடஒதுக்கீடு கிடைக்காம போயிடும். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருந்தவர்கள் இன்றைக்கு இடஒதுக்கீடு கேட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே சமூக நீதிக்கு கிடைத்த ஒரு வகையிலான வெற்றி என்று பார்த்தாலுமே கூட, கொள்ளைப்புற வழியாக நீங்கள் அந்த இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறீர்களே, இது சமூக நீதிக்கு பேராபத்தை ஏற்படுத்துகிற போக்கு இல்லையா? இதைத்தான் நிதிஷ்குமார் தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொன்னார் சார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சொன்னார். தேர்தல் அறிக்கையிலேயே அவரோட மேனிபெஸ்டோ, ஸ்டேட் மேனிபெஸ்டோ, ஜனதா தளுடைய ஸ்டேட் மேனிபெஸ்டோல சொன்னாரு. நீங்க கூட்டணி கட்சிகளை தக்க வச்சுக்கிறதுக்கு 25,000 கோடி, பாலம் இடிஞ்சு விழுந்ததுக்கு இன்சென்டிவ் பீகாருக்கு. இங்க பாலம் கட்டுறதுக்கு காசு கொடுக்குறான்னா ஒரு ரூபாய் இல்ல. ஆனா அங்க பாலம் இடிஞ்சு விழுந்ததுக்கு 25,000 கோடி. சரி, தொலைஞ்சு போங்க, அது உங்களுடைய பிரச்சனை, அது குறித்து பேசுவதற்கு இப்போது நேரம் இல்லை. ஆனால் எதையெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மட்டுமே செய்யறீங்களே. பீகாருடைய கோரிக்கை தானே பிரதானமான கோரிக்கை, நிதிஷ்குமாரனுடைய கோரிக்கை தானே. அதை நீங்க நிறைவேற்றுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? வாய் திறப்பாரா மோடி இது குறித்து? இதைத்தான் நேற்று நாடாளுமன்றத்தில் பட்டவர்த்தனமாக போட்டு உடைத்தார். அந்த சிரிப்பை கடந்து போயிருக்கலாம் ராகுல் காந்தி. ஆனா நிர்மலா சீதாராமனுடைய எண்ண ஓட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாடாளுமன்றத்தின் மூலமாக பதிவு செய்திருக்கிறார் ராகுல் காந்தி. நாட்டு மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு போனீங்களே நேற்று நீங்க. அப்போ உங்க மனசுக்குள்ள எவ்வளவு வெஞ்சன்ஸ் இருக்கும் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக எந்த அளவுக்கு ஒரு ஆழமான எதிர்கருத்து உங்கள் மனநிலையில் கப்பி போயிருந்த சார். தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைத்ததே இந்த அம்மா தான் சார். நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இந்த அம்மாவுக்கு தமிழ்நாட்டின் மீது ஒரு ஒவ்வாமை. நீங்க சுற்றுப்பயணத்துல வந்து இந்த மாநிலத்துல பயணம் மேற்கொண்டீங்கன்னாக்க கோயில் உண்டியல்ல காசு போடாதீங்க, நேரடியா தீட்சிதர்களுக்கு காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு போற ஒரு நிதி அமைச்சரை நம்ம பார்த்திருக்கிறோமா? அப்போ மாநில அரசுக்கு வருமானமே வந்துடக்கூடாது. ஆனா மாநில அரசு கட்டுகிற ஜிஎஸ்டியை நீங்க வாங்கி உண்டு தின்னு கொடுக்கலாம், அதை உங்களுக்கு தேவையான மாநிலங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். ஆனா இந்த மாநிலத்துக்கு வர வேண்டிய எந்த நிதியும் வந்துவிடக்கூடாது, எந்த வகையிலும் இந்த மாநிலத்துக்கு பணம் வந்துவிடக்கூடாது. இதுல நீங்க ரொம்ப கவனமா இருப்பீங்க. இதெல்லாம் எதை உணர்த்துகிறதுன்னு சொன்னா, தமிழ்நாட்டின் மீது அந்த அம்மாவுக்கு இருக்கிற ஒவ்வாமையை உணர்த்துது. தமிழ்நாட்டிலிருந்து எந்த செய்தி சொல்லப்பட்டாலும் அந்த அம்மாவுடைய காதுகளுக்கு போய் சேரவே சேராது. ஆனா தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதுக்கு முதல் ஆளாக வந்து நிற்பார். ஏன் இதை நம்ம வெளிப்படுத்த வேண்டியிருக்குன்னா, தமிழ்நாட்டின் மருமகள், தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சர், இப்படியெல்லாம் பெருமை பேசுறாங்கல்ல, இதுதான் லட்சணம், அந்த அம்மாவனுடைய லட்சணம். நேற்றைக்கு அதை ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணி பேசி இருக்கிறாரு. அதனாலதான் இந்த இடஒதுக்கீடு குறித்து பேசினாலோ அல்லது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசினாலோ அவருக்கு அத்தகைய ஒரு நமட்டு சிரிப்பும் ஏளனமும் எகட்டியமும் இயல்பாகவே உருவாகிறது. அதை நேற்று போட்டு உடைச்சிட்டாரே ராகுல் காந்தி, ஒரே அடியில் மொத்தமாக காலி பண்ணிட்டாரே. உங்களுடைய மனநிலை என்ன என்பதை நேற்று எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இதுதான் நிர்மலா சீதாராமனுடைய மனநிலை. மொத்தத்தில் நேற்று ராகுல் காந்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரத்தை அடித்து நொறுக்கி இருக்கிறார். ஜனநாயக ரீதியாக அவர்களை நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு அவர்களுடைய முகத்திரையை கிழித்து காட்டியிருக்கிறார் என்றுதான் நேற்றைய நாடாளுமன்றத்தினுடைய டிபேட் மூலமாக நான் புரிந்து கொள்கிறேன்.
நிர்மலா சீதாராமனுடைய அந்த விஷயங்களை பல கணக்குல அவங்க எழுதுவாங்க. தமிழ்நாட்டினுடைய ஒரு தமிழர், தமிழ்நாட்டினுடைய மகள், ஆந்திராவின் மருமகள், கர்நாடக எம்பின்னு எத்தனை கோட்டால முடியுமோ, EWS quota வேற ராஜ்யசபாக்கு, அந்த வகையிலையும் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பல விஷயங்களை விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.